திரு அவை இன்றைக்கு திருக்குடும்ப திருநாளை கொண்டாடுகின்றது. திருக்குடும்ப திருநாளுக்குரிய வார்த்தைகளை கேட்போம், வாழ்வாக்க விழைவோம். சாமுவேல் நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்போம்.
அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். சாமுவேல் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 20 முதல் 22, மேலும் 24 முதல் 28 முடிய. உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடமிருந்து கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். எல்கானாவும் அவர் வீட்டார் அனைவரும் ஆண்டவருக்கு தங்கள் ஆண்டு பலியை பொருத்தனையையும் செலுத்த சென்றார்கள். ஆனால் அன்னா செல்லவில்லை. அவர் தம் கணவரிடம், பையன் பால்குடி மறந்தும் அவனை எடுத்துச் செல்வேன், அவன் ஆண்டவர் திருமுன் சென்று என்றும் அங்கே தங்கியிருப்பான் என்று சொன்னார். அவன் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கிக் கொண்டு 3 காளை 20 படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு, ஒரு தோல்பை திராட்சை ரசம் ஆகியவற்றுடன் சீலோனிலிருந்து ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார். அவன் இன்னும் சிறு பையனாகவே இருந்தான். அவர்கள் காளையை பலியிட்ட பின் பையனை ஏலியிடம் கொண்டு வந்தார்கள். பின் அவர் கூறியது, என் தலைவரே, உம்மீது ஆணை, என் தலைவரே, உம்முன் நின்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்த பெண் நானே. இப்பையனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்த என் வேண்டுகோளை அவர் கேட்டருளினார். ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தன் வாழ்நாள் அனைத்தும் ஆண்டவருக்கே அர்ப்பணிக்கப்பட்டவன். அங்கே அவர்கள் ஆண்டவரை தொழுதார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 84. ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
படைகளின் ஆண்டவரே, உமது உறைவிடம் எத்துணை அருமையானது. என் ஆன்மா ஆண்டவரின் கோவில் முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது.
என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது. ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, உம் இல்லத்தில் தங்கியிருப்போர் பேறு பெற்றோர்.
நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 முடிய, மேலும் 21 முதல் 24 முடிய. அன்பார்ந்தவர்களே, நம் தந்தை நம்மிடம் எத்துணை அன்பு கொண்டுள்ளார் என்று பாருங்கள். நாம் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகின்றோம். கடவுளின் மக்களாகவே இருக்கின்றோம். உலகம் அவரை அறிந்து கொள்ளாததால் தான் நம்மையும் அறிந்து கொள்ளவில்லை. என் அன்பார்ந்தவர்களே, இப்போது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கின்றோம். இனி எத்தன்மையவராய் இருப்போம் என்பது இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் தோன்றும் போது நாமும் அவரை போல் இருப்போம். ஏனெனில் அவர் இருப்பது போல் அவரை காண்போம். அன்பார்ந்தவர்களே, நம் மனச்சான்று நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதிருந்தால் நாம் கடவுள் திருமுன் உறுதியான நம்பிக்கை கொண்டிருக்க முடியும். அவரிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகின்றோம். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மக்கள் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருந்தார். கடவுளும் அவரோடு இணைந்திருந்தார். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உம் திருமகனின் வார்த்தைகளை மனத்தில் இருத்தும்படி ஆண்டவரே எங்கள் இதயத்தை திறந்தருளும். அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 2, 41 முதல் 52 முடியுள்ள இறை வாக்கியங்கள். ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார்.
இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகளின் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையும் அறிமுகமானவர்களிடையும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோயிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அதை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தனது உள்ளத்தில் பதித்து வைத்தார். இயேசு ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
குடும்பம் மிகவும் முக்கியமானது. குடும்பத்தினுடைய மாட்சிமை, குடும்பத்தினுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்பது அவசியமானது. இந்த குடும்பத்தினுடைய மாட்சி, கண்ணியம் காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொருவருக்கும், குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் பொறுப்பு உண்டு, கடமை உண்டு என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எப்படி கண்ணியத்தை காப்பது, எப்படி மாட்சியை காப்பாற்றிக் கொள்வது என்கின்ற அந்த கருத்து வரும் பொழுது திருக்குடும்பம் நமக்கு ஒரு நல்ல பாடத்தை சொல்லித் தருகிறது என்று நான் கருதுகின்றேன். திரு குடும்பம் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான பாடம் என்ன என்று சொன்னால், ஒவ்வொருவரும் குடும்பத்திலே ஒவ்வொரு உணர்வுகளோடு, ஒவ்வொரு எண்ணங்களோடு, ஒவ்வொரு விருப்பு வெறுப்புகளோடே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கணவன் ஒரு வாழ்வு என்று சொன்னால் மனைவி மற்றொரு நபர்தான், வாழ்வுதான். கணவனோ மனைவியோ கருத்தொருமித்தாலும் பெற்றெடுக்கின்ற குழந்தைகள் மாறுபட்டு வேறுபட்டு இருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே குடும்பத்திலே நடக்கின்ற காரியங்கள் அல்லது குடும்பத்திலே பேசப்படுகின்ற காரியங்கள் இவை எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய நிலைதானா? எல்லாராலும் இதை புரிந்து கொள்ள முடியுமா என்று சொன்னால் அவரவருக்கு உரிய விதத்தில் தான் புரிந்து கொள்வார்கள் என்பது உண்மை. பெற்றோர் புரிவது போல பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை. பிள்ளைகளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வேறுபட்டு இருப்பதனால் அல்லது காலங்கள் மாறுபட்டு இருப்பதனால் பிள்ளைகளைப் போல பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியுமா என்று சொன்னால் அதுவும் இயலாத ஒன்றுதான். எனவே என்ன செய்வது என்றால் திருக்குடும்பம் கற்றுத்தருகின்றது. பெற்றோரால் மகனை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனப்பா எங்களுக்கு இப்படி செய்து விட்டாய், நானும் உன்னுடைய தந்தையும் உன்னை வழிநெடுக தேடிக்கொண்டிருந்தோமே என்று சொல்லுகின்ற பொழுது அவரோ அறிஞரைப் போல ஞானியைப் போல பேசுகின்றார். நான் தந்தையினுடைய இல்லத்தில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி, அந்த தந்தை யார், அந்த தந்தையினுடைய இல்லம் எது என்பதை அறிந்திருந்த போதிலும் கூட ஏன் இவர் இப்படி பேசுகின்றார் என்பதை புரிந்து கொள்ள இயலாத நிலை பெற்றோருக்கு ஏற்படுகின்றது. இந்த சூழலில்தான் நாம் லூக்கா நற்செய்தியாளருடைய வார்த்தைகளிலே மிக அழகாக படிக்க பார்க்கின்றோம். எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து வந்தார் என்று சொல்லி, புரிந்து கொள்ள இயலாத நிலையிலே பிரிந்து போவது அழகாகுமா என்று சொன்னால் அதுதான் அர்த்தம் உள்ளதா என்று சொன்னால் இல்லை என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ளாத நிலைப்பாடு உண்டு என்பதுதான் 100% உண்மை. இந்த சூழலிலே புரிந்து கொள்ள முடியாத நிலையிலும் உள்ளத்தினுடைய ஆழத்திலே அந்த காரியங்களை எல்லாம் வைத்து ஆழ்ந்து சிந்திப்போமையானால் இன்று இல்லை என்றாலும் நாளை இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் அன்னை மரியாளினுடைய வாழ்விலே பார்க்கின்றோம். என் தந்தையினுடைய இல்லத்தில் நான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று 12 வயதிலே ஆண்டவர் இயேசு கேட்டபோது தந்தையினுடைய இல்லமா, அதிலே வாழ்வதா என்பது மரியாளுக்கு புரிந்து கொள்ள முடியாத நிலையாயிருந்த போதிலும் எப்பொழுது ஆண்டவருடைய ஆட்சி பணியை செய்ய அவர் தன்னை உட்படுத்திக் கொண்டாரோ அப்பொழுதுதான் அவர் தன்னுடைய வாழ்விலே அன்னை மரியாள் கண்டுகொள்ளுகின்றார். இறைமகனாய் இருப்பவர் அந்த தந்தையினுடைய இல்லத்தில் இருப்பது தானே நியாயமானது என்று சொல்லி இவர் அவரை தேடி தேடி போகின்றார். அவர் எங்கெங்கு இருக்கின்றாரோ, எங்கு எங்கு போதிக்கின்றாரோ அங்கெல்லாம் தன்னுடைய உடனிருப்பை மரியாள் காட்டிக்கொண்டே செல்லுகின்றார்கள். புரிந்து கொண்டார்கள், மகனோடு உடன் பயணப்பட்டார்கள். மகனினுடைய மீட்பிலே இவர்களும் பங்கெடுத்துக் கொண்டு இந்த மனுக்குல மீட்பு பெற வேண்டும் என்பதிலே அக்கறை காட்டினார்கள். எனவே கல்வாரி மட்டும் உடன் சென்று அந்த மகனை தந்தைக்கு கையளித்தார்கள் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். நாமும் நம்முடைய வாழ்விலே, குடும்பத்திலே எல்லாவற்றையும் உடனுக்குடன் புரிந்து கொண்டுதான் செயலாற்ற வேண்டும் என்பது அவசியமல்ல. புரிந்து கொள்ள முடியாத நிலையிலும் கூட உள்ளத்தினுடைய ஆழத்திலே வைத்து ஏற்றுக்கொள்ள நாம் முற்படுவோமையானால், சிந்திக்க முற்படுவோமையானால், கலந்துரையாட முற்படுவோமையானால் நிச்சயமாக நல்ல நாளாய் விடியும் என்பதிலே எந்த மாற்றுமில்லை. உண்மையாய் ஒவ்வொருவருடைய உணர்வுகளையும் நாம் அறிந்து புரிந்து ஏற்று அன்பு செய்ய விழைவோமையானால் குடும்பம் உண்மையிலேயே திருக்குடும்பமாய் இருக்கும் என்பதிலும் மாற்று இல்லை. எனவே மரியாளைப் போல, திருக்குடும்பத்தில் இருந்த அந்த அன்பர்களைப் போல நம்முடைய ஆழத்திலே, உள்ளத்தினுடைய ஆழத்திலே புரிந்து கொள்ள முடியாதவைகளையும் உள்படுத்தி ஆழ்ந்து சிந்திக்க, இணைந்து செயலாற்ற நாம் முன்வருவோம். அப்பொழுது நலம் மிகு குடும்பத்தை நம்மால் கட்டி எழுப்பிட முடியும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். நம்முடைய குடும்பங்களை ஆண்டுடைய பாதத்திலே அர்ப்பணித்து, இறைவா, எங்களது குடும்பத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களையும் தேவரீரே ஆசீர்வதித்து நல்ல மனநிலையோடு நாங்கள் அன்பு செய்து வாழ எங்களுக்கு வரம் தாரும் என மன்றாடுவோம். மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.